தமிழக வீரசைவ முன்னேற்ற கழகத்தின் மாநில தலைவருமான திரு தங்க தமிழ்செல்வன் அவர்கள் நம்மளுடன் நேர்காணல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறார். அண்ணா வணக்கங்க.
வணக்கங்க. தமிழக வீரசைவ பேரவை முன்னேற்ற பேரவை சார்பிலும் திமுக தொண்டர்களின் சார்பிலும் என் ரத்தத்தின் ரத்தமான திராவிட முன்னேற்ற கழகத்தின் என் உயிரின் மேலான அன்புக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வார்த்தை பிரசுக்கும் எனது மகன் சார்பிலும் எனது சார்பிலும் நன்றி.
இன்னைக்கு மொடக்குறிச்சி தொகுதிக்குள்ளார ஒரு பரபரப்பாக பேசக்கூடிய தலைவராக நீங்கள் இருக்கிறீங்க. தொகுதி மட்டும் இல்லை, ஈரோடு மாவட்டம் தமிழக அளவுக்குலையும் நீங்கள் நிறைய இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறுகிய காலத்தில் நிறைய பணிகள் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. மக்களுக்கு உதவி செய்கிறதாகட்டும், ஆசிரமங்களுக்கு உதவி செய்கிறதாகட்டும், அது மட்டும் இல்லாமல் அரசியல் களப்பணிகளாகட்டும், ஒரு ஊராட்சி மன்ற தலைவராகவும், அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு சமுதாய மக்களுக்கும் அனைத்து சமுதாய மக்களுக்கும் குரல் கொடுக்கக்கூடிய வீரசைவ பேரவையின் சார்பாகவும் நிறைய பணிகள் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் எப்படி பேலன்ஸ் பண்ணுறது?
மனிதனை பிறந்தா கண்டிப்பாக கஷ்டப்படணும். தாத்தா வந்து அந்த காலத்திலே விஓ மணியாராக இருந்தார். அப்பா வந்து ஜேயா இருந்தார். அது வந்து வேலை ரிசைன் பண்ணிட்டு தான் கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இயக்கத்துக்குள்ளே வந்து இயக்க பணி பண்ணார். அப்பாவை பார்த்து சில விஷயங்கள் கற்றுக்கிட்டேன், எங்கள் தாத்தாவை பார்த்து சில விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். அப்புறம் என்னோட உழைப்பு அதெல்லாம் வந்து எங்கள் தமிழக முதல்வர் அவருடைய பணிகள் பார்த்து ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
அதாவது பரம்பரை பரம்பரையாக அரசியலுக்குள்ளே இருந்துக்கிட்டு வர்றீங்க, மக்களுக்கு சேவை செஞ்சுட்டு வர்றீங்கன்னு சொல்கிறீங்க.
அரசியல் நாங்கள் பதவி விரும்பல, சேவைகள் தான் நாங்கள் விரும்பிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக. இப்போ வீரசைவ பேரவையின் சார்பாக 22 உட்பிரிவு மக்களுக்கு என்னென்ன கோரிக்கைகள் தமிழக அரசிடம் வைக்கிறீங்க?
உட்பிரிவு தமிழக அரசு இடத்துல வந்து கல்வி தொகை கேட்டிருக்கோம். பூசாரி நல வாரியத்தில் வந்து நிறைய செஞ்சுருக்காங்க. இந்த வாரிய தலைவர் வாசனனுக்கு சேலத்தில் பார்த்தீங்கன்னா வாசன் தான் தலைவராக போட்டிருக்காங்க, எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்காங்க. தமிழக முதல்வர் வந்து வேணுங்கிற அளவுக்கு எங்களுக்கு செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ நாங்கள் அவங்களோட கோரிக்கை வந்து எங்கள் கம்யூனிட்டிக்கு வந்து ஒரு 5.5% சதவீதம் கேட்டுட்டு இருக்கிறோம். அதுக்கான ஒரு மாநாடு மதுரையில் நான் நடத்தினேன். மதுரையில் நடத்தணும், இணைஞ்சு நடத்தணும், கூட்டு முயற்சி, தனி மனிதனுடைய முயற்சி இல்லை, கூட்டு முயற்சி, எல்லாம் சேர்ந்து நடத்தணும். அதுக்கான வேலைகள் சிறப்பாக போயிட்டுருக்கு. எங்களுக்கு படிப்பு தாழ்த்த வந்து எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினச்சி கேட்டிருக்கோம்.
உங்கள் சமுதாய மக்கள் எப்படிலாம் இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
நல்லா உயர்வாக இருக்கணும், அவங்கள பார்த்து அழகாக அழகுடணும்னு ஆசைப்படுறேன்.
இப்போ கல்வி வேலை வாய்ப்புலாம் அவங்களுக்கு முறையான எல்லா ஏற்பாடும் கிடைச்சிட்டு இருக்குங்களா?
நிச்சயமாக முயற்சி அரசாங்கம் செஞ்சிட்டு இருக்கு. அது இல்லாத வந்து எங்ககிட்ட வந்து எங்களை வந்து மகாசபாவில் வந்து எங்ககிட்ட இல்லாத பணம் இல்லை, எங்க இல்லாமல் நாங்கள் வந்து கர்நாடகாவில் வந்து எங்களை எடியூரப்ப ஐயா தான் தலைவராக இருக்காரு. நிறைய உதவிகள் செஞ்சுட்டு இருக்கிறோம். எங்கள் ட்ரஸ்ட் மூலியமாக நிறைய பண்ணிட்டு.
இப்போ மொடக்குறிச்சி தொகுதிக்குள்ளே நீங்கள் இருக்கிறீங்க. மொடக்குறிச்சி தொகுதியில் தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 ஆண்டுகள் RM Palaniswami அவர்களாகட்டும், SLT அவர்களாகட்டும், சுப்புலட்சுமி ஜெகதீசன் அவர்களாகட்டும் 3 முறை திமுக தோல்வியை சந்திச்சிருக்கு. அடுத்த முறை வெற்றி சந்திக்கணும்னா என்ன பண்ணலாம், எப்படி இருக்கலாம்? அதுவும் சொல்ல போனால் சுப்புலட்சுமி ஜெகதீசன் அவர்கள் வந்து பிஜேபிகிட்ட தோற்றுருக்கிறாங்க. அதாவது ஏடிஎம்கே கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு இது அதிமுக கோட்டையாகவும் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு இதுவே ஒரு பெரிய உதாரணம். பிஜேபி கூட்டணியில் அதிமுகவோட நிர்வாகிகள் எல்லாம் முன்னாள் எம்எல்ஏக்கெல்லாம் சிவசுப்ரமணியம்லாம் இணைஞ்சு மற்ற முன்னாள் அமைச்சர்கள்லாம் சேர்ந்து கூட இந்த தொகுதியில் பிஜேபி கைப்பற்றி வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் ஒரு 4 தொகுதியில் மொடக்குறிச்சி தொகுதியை பிஜேபி கைப்பற்றிருக்குது அப்படின்னா அது ஏடிஎம்கேவோட முழுக்க முழுக்க உழைப்பு. வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் முன்னாள் எம்எல்ஏ சிவசுப்பிரமணியம் அவர்கள் வந்து நேரடியாக இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா பரவலாக பேசப்பட்டு வருது. அவருக்கு சீட்டு கிடைக்கும் போது தாமரை சின்னத்தையே பிஜேபியை ஜெயிக்க வச்சவங்க இரட்டை இலை ஜெயிக்கிறதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா அவர் ஒரு முன்னாள் எம்எல்ஏவும் மக்களோட நல்ல அணுகுமுறையில் இருந்தவர், நல்ல ஒரு பழக்க வழக்கம். இன்னும் சொல்ல போனால் அவராகட்டும் அவரோட சன்னு பிரதீப் அவராகட்டும் இன்றைக்கும் மொடக்குறிச்சி தொகுதிக்குள்ள அதிமுகவுக்கு ஒரு பலமான நபர்கள்னா அவங்க இருக்காங்க. இளைஞர்கள் எல்லாத்தையுமே அவரோட சன்னு பேலன்ஸ் பண்ணி நிறுத்தி வச்சிருக்காரு. அனைத்து கட்சிக்காரர்களையும் எம்எல்ஏ அவர் வந்து பேலன்ஸ் பண்ணி நிறுத்தியிருக்கிறாரு. கண்டிப்பாக இந்த வாட்டி அவருக்கு சீட்டு கிடைச்சா வெற்றி வாய்ப்பு வந்து பிரகாசமாக இருக்கிற மாதிரியே தெரியுது. நல்லா ஒரு அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்திலேயே வெற்றி பெற மாதிரி இருக்கு. அவருக்கு ஈக்குவலா யாரை நிற்க வச்சா மொடக்குறிச்சி தொகுதியில திமுக வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்கு? எந்த மாதிரி இருந்தால் திமுகவோட வெற்றி நீங்க எப்படி பண்ண போறீங்க, என்ன செய்ய போறீங்க?
திமுக வந்து நிச்சயமாக யாருன்னாலும் ஜெயிக்கும்.
பலமா இருக்கு அதிமுகவின் கோட்டை, அதிமுகவோட பலமா இருக்கக்கூடிய சிவசுப்பிரமணியம் அவர்கள் வந்து அடுத்த வாட்டி நிற்க போறதா இருக்காங்க. அவருக்கு டஃப் கொடுத்து ஜெயிக்கிறதுக்கு திமுகவில் யார் இருக்காங்க, எப்படி ஜெயிக்க வைக்க போறீங்க, எந்த வேட்பாளர் என்ன எப்படி இருக்கும், இப்ப இருக்கக்கூடிய மொடக்குறிச்சி நிலவரம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக திமுக நாங்கள் ஜெயிப்போம்.
3 வாட்டி தோத்துருக்கிறீங்க.
3 தடவை தோத்தோம்னா சில நபர்களால் தோத்தோம், சில நபர்கள் வந்து களை எடுத்துட்டோம்னா நாங்கள் ஜெயிச்சிருவோம்.
அடுத்த கேண்டிடேட் யாரா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அது வந்து தலைமை தான் முடிவு பண்ணுவோம்.
கூட்டணிக்கு கீது கொடுக்குற மாதிரி இருக்கீங்க.
மகிழ்ச்சி. யார் கூட்டணி கொடுத்தாலும் அது வந்து தலைமை என்ன சொல்லுதோ அந்த வேலையை நாங்கள் செய்வோம்.
மக்கள் ராஜனுக்கு இந்த தொகுதியில் எப்படி நினைக்கிறீங்க? மக்கள் அவர் நின்னார்னா வேல்யூ இருக்கா, ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஏன்னா திமுக யாரு கொடுத்தாலும் மொடக்குறிச்சி நாங்கள் ஜெயிப்போமுங்க.
பிஜேபியே ஜெயிக்க வச்சாங்க அதிமுக காரங்க.
என்னங்க, அதை தான் நான் சொன்னேன். யாரோ சில தவறுகள் பண்ணதுக்காக வந்து தோத்துருச்ச ஒழிய இனிமேல் அது தோக்கறதுக்கு வந்து முதல்வர் விட மாட்டார், துணை முதல்வர் விட மாட்டார்.
ஒரு வாட்டி தவறு நடக்கலாங்க, 3 வாட்டி தவறு நடந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிஜேபி இந்த தொகுதியில் ஜெயிக்கிறதுக்கு அதிமுக மிகப்பெரிய பலமாக இருந்தாங்க. இப்போ அதிமுகவே நேரடியாக போட்டியிடும் போது அவங்களோட வெற்றி எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? பிரம்மாண்டமாக ஜெயிக்கிறதுக்கான இது இருக்குது. அதுலேயும் சிவசுப்ரமணியம் எம்எல்ஏ என்னன்னா கட்டாயமாக இந்த தொகுதி ஜெயிக்கிற மாதிரி தான் மக்கள் மத்தியில் பேசிட்டு இருக்காங்க.
சரி பார்க்கலாம், களத்தில் பார்க்கலாங்க.
இல்லை, அவர் டஃப் கொடுத்து எஸ்எல்பி அவர்களோ இல்லாட்டி இவர் மக்கள்ராஜன் அவர்களோ நின்னா ஜெயிக்க முடியுங்களா?
யார் ரெண்டு பேர்ல யார் வேணாலும் ஜெயிப்பாங்க.
அந்த அளவுக்கு இருக்குங்கிறீங்க. எது எப்படி சொல்கிறீங்க?
நீங்க பாருங்க யோகங்களை எப்படி வகுக்கிறோம், எந்த மாதிரி யோகங்களை வகுத்து எப்படி செய்யறங்கிறது அப்பதான் உங்களுக்கு தெரியும்.
ஈரோடு தெற்கு மாவட்டம் மொடக்குறிச்சி தொகுதி பெருந்துறை தொகுதியும் இணைச்சி பிரிகிற மாதிரி நிறைய பேச்சுக்கள் அடிபட்டு இருக்கின்றன.
ஆமாம். ம்
2024 சட்டம் பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே, சாரி தேர்தல் முடிஞ்சு ரிசல்ட் வந்த உடனே இந்த தொகுதியை தனியாக பிரிக்கிற மாதிரி பேச்சுக்கள் அடிபட்டு வருகின்றன.
ம் ம்
அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா 2 மாவட்ட செயலாளர்கள் வந்து 2 பேர் போடுறதுக்கு முன்னணியில் பேசப்பட்டு வருகிறாங்க. ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெற்றி பெறக்கூடிய நாடாளுமன்ற வேட்பாளராகக்கூடிய கே பிரகாஷ் அவருக்கு ஒரு மாவட்ட செயலாளர் ஆக போகிறார். அதாவது வெற்றி பெற போகிறாருன்னா அவருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கிறனால அந்த வார்த்தையை நாங்கள் பயன்படுத்துகிறோம். அந்த ஒரு சூழ்நிலையில் அவருக்கு ஒரு மாவட்ட செயலாளர் அவருக்கு கிடைக்கிறதுக்கு மாதிரி இருக்குது. அதிமுகவிலிருந்து வெளியில் வந்த பெருந்துறை தொகுதியில் மிகப்பெரிய ஒரு மாசா பேசக்கூடிய தோப்பு வெங்கடாச்சலம் அவருக்கு இது வரைக்கும் திமுகவுக்கு வந்துட்டார். வந்திருந்து ஒரு பெரிய பொறுப்பு கொடுக்கல, அவர் எதுவுமே இல்லாமல் இருக்காங்க. ஆனால் அவர் ஒரு மாஸ் வேட்பாளர், அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நல்லா அறிமுகமானவர், நிறைய விஷயம் செஞ்சுட்டு இருக்கிறதா இருக்கிறாங்க. இந்த 2 பேர்த்துல யாருக்கு மாவட்ட செயலாளர் வந்தால் திமுகவோட பலம் தெற்கு மாவட்டத்தில் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு வந்துங்க ஒரு தோப்பு வெங்கடாச்சலம் அறிமுகம் இல்லை. பெருசாக ஏடிஎம்கில் கேள்விப்பட்டிருக்கேன். பெருசாக திமுகக்குள்ளே செயல்பட்ட மாதிரி எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு பண்ணல. இகே பிரகாஷ் வந்து வந்தால் நல்லாயிருக்கும்.
பிரகாசன் வந்தாருன்னா எனக்கு கொஞ்சம் சிறப்பாக செயல்படுவாங்க.
எனக்கு இல்லை, தலைமை என்ன முடிவெடுத்து மாவட்டத்தில் ஆறு அறிவிச்சாலும் அவங்களுக்கு நாங்கள் வேலை செய்வோம்.
பிரகாசனோட இது அவர் இப்போ ஒருவேளை நாடாளுமன்ற வேட்பாளர் ஆகிட்டார் அப்படின்னா
தோப்பண்ணன் டெல்லி மட்டும் பார்க்க சொல்லிட்டு ஒரு தோப்பண்ணை பார்க்க சொன்னால் தோப்பண்ண முன்னாடி நாங்கள் வேலை பார்க்குறோம் ரெடி
இந்த மாதிரி இருக்கிறதுக்கு இருக்கு. அதாவது பிரகாசனனுக்கு கிடைச்சாலுமே அவர் வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அவரோட சொந்த தொகுதி வெற்றிக்காக கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். யார் இருந்தாலும் போட்டிகள் பலமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இருக்குங்க. அதே மாதிரி வந்து தோப்பண்ண வந்தாலும் கண்டிப்பாக நாங்கள் முக்கியத்துவம் கண்டிப்பாக கொடுப்போம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மொத்தம் 9 தொகுதிகள் உள்ளன, பவானி சாகரோட சேர்த்து. இப்போ கோபி ஒரு சில இதுல வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக இங்கே பிஜேபியில் இருக்காங்க. 2026 சட்டமன்ற தேர்தலில் இந்த தொகுதி ஃபுல்லாகவே, அதாவது ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தொகுதிகளையுமே திமுக வெற்றி பெறுறது அப்படின்னா அது என்ன காரணமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க? இல்லை திமுக வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இந்த ட்ரிப்பு நிச்சயமாக நாங்கள் எல்லா இடத்துலையும் ஜெயிப்போம்.
எப்படி சொல்கிறீங்க?
நிறைய மாற்றங்கள் கொண்டு வர போகிறாங்க. எங்கள் இளைய தளபதி வந்து ஒரு முதல்வர், சின்ன முதல்வர், பெரிய முதல்வர், இவங்க இணைஞ்சு வந்து நிறைய பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து பேங்க் என்னென்ன பண்ணாங்கிறதுடைய ரிசல்ட் எல்லாமே தலைமைக்கு போயிடுச்சு. எல்லாருமே பார்த்துட்டு யார் ஆக்டிவாக வேலை செய்கிறாங்களோ அவங்களுக்கு ஆக்டிவாக கொடுத்து எல்லாம் கண்டிப்பாக
எல்லாரும் சின்னவருங்கிறாங்க, நீங்கள் மட்டும் சின்ன முதல்வருங்கிறீங்க.
அவர் தான் முதல்வர், அடுத்த முதல்வர். இன்னும் 2 மாதத்தில் சின்ன டெப்டி விஷயம், இதில் என்ன இருக்கு?
துணை முதல்வராக அறிவிக்கப்படும், அதை பற்றி எந்த ஒரு பேச்சுமே இல்லை.
துணை முதல்வர், இதில் என்ன தப்பு?
எப்படி சொல்கிறீங்க?
நாங்கள் சொல்கிறோம், கட்சிக்காரர் நாங்கள் சொல்கிறோம், நான் விருப்பம், என்னுடைய விருப்பத்தை நான் சொல்கிறேன்.
2 மாதம் குறிப்பிட்டு சொல்கிறீங்களே,
2 மாதம் டெப்டி சிஎம்
அதை எப்படி சொல்கிறீங்க? இப்போ கட்சியில் ஏதாவது தலைமையில் பேச்சுவார்த்தை நடைபெற்றிருக்கா?
கட்சியில தலைமைகளை நாங்கள் எல்லாம் சேர்ந்து நாங்கள் அவரை வந்து துணை முதல்வர் ஆக்கணும். அவர் வந்தால் தான் கட்சி நல்லா இருக்குங்கிறதுக்காக நாங்கள் ஒரு இது பண்ணிட்டு
மீண்டும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு திமுக ஆட்சி பிடிக்கும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக பிடிக்கும்.
அது எப்படி?
பாருங்க, பொறுத்திருந்து பாருங்க.
இப்போ அதிமுகவில் எடப்பாடியார், ஓபிஎஸ், டிடிவி தினகரன் அவர்கள், அம்மையார் சசிகலா அவங்களாம் இணைஞ்சு செயல்படுற மாதிரி ஒரு வாய்ப்புகள் உருவாகிற மாதிரி ஒரு காலகட்டங்கள் பேச்சுவார்த்தைகள் அடிபடும். ஒருவேளை அப்படி உருவாச்சுன்னா அவங்களுக்கு டஃப் கொடுக்கறதுக்கு இப்போ பிரிஞ்சிருக்கிறதுனால கொஞ்சம் திமுக வெற்றிக்கு இலகுவாக இருக்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. அவங்களே ஜாயின் பண்ணிட்டா 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு டஃப்பாக இருக்குமா, இல்லை அவங்க ஜாயின் பண்ணாலும் பிரச்சனையே இல்லைங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
பழைய கட்சிக்காருடைய முகத்தை பார்ப்பீங்களா? புது கட்சிக்கார் வந்து இப்போ வந்து வழி தெரியாது. இந்த ஊர்னு எந்த ஊரில் பரலாங்கல் கேட்டால் தெரியாது சில பேர்த்துக்கு. இப்போ எங்களுக்கு தெரியும் எந்த எல்லையிலேருந்து எந்த எல்லை அப்படிங்கிறது தெரியும். அவங்கெல்லாம் ஒன்று சேர்றப்ப நாங்கள் கட்சிக்காரர் இறங்கி பக்கத்தில் பழைய கட்சிக்காரர் இறங்கி வேலை செய்ய தாக்கு பிடிப்பாங்களா அவங்க? நாங்கள் எல்லா சோதனையும் தாண்டி வந்தவங்க தானே.
அதனால 2026 மீண்டும் திமுக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாரு.
நிச்சயமா ஆச்சு எங்களுக்கு தான்.
இந்த 2024 பாராளுமன்ற தேர்தல் அறிவுக்கு வெற்றி வாய்ப்பு அறிவிச்சதுக்கு பிறகு மேலே ஆட்சியை பிடிக்கிறது காங்கிரஸாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா, பிஜேபியாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
என் தளபதியுடைய இந்தியா கூட்டணி ஜெயிக்கும்,
எப்படி சொல்றீங்க?
நிச்சயமா ஜெயிக்கும்.
பிஜேபி நிறைய அவங்க அந்த ஏரியாவில எல்லாம் பிஜேபி வெற்றிங்கிற மாதிரி தானே சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஏனுங்க அவங்க சொல்லிக்கல, எங்க முதல்வர் வையாங்க, நாங்கள் எங்க முதல்வரை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்?
தெரியாது, சொல்லுங்க, நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம்.
அவருடைய வந்து அவர் தியாகம் என்ன தெரியும்? அவருடைய உழைப்பு என்ன, யாருக்கு என்ன தெரியும்? அவர் தான் ஜெயிச்சார். இந்தியா கூட்டணி நாங்கள் தான் ஜெயிப்போம் நிச்சயமா.
கண்டிப்பாக மேலே வந்து இந்த வாட்டி காங்கிரஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க.
நாங்கள் தான்.
ஓகே, இறுதியாக ஒரு கொஸ்டின். இது வரைக்கும் எங்களுக்கு கேட்ட அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளித்ததுக்கு மிக்க நன்றி. மேற்கொண்டு வேறு ஏதாவது இந்த வீரசைவ பேரவையின் சார்பாக உங்கள் சமுதாய மக்களுக்கும் பொதுப்படியான மக்களுக்கும் கட்சி கீது ஆரம்பிக்கிற மாதிரி ஏதாச்சும் இருக்குதான்னு சொல்லி நம்மளோட உரையை நிறைவு செஞ்சுக்கலாம். அப்படி சொல்லுங்க.
எங்கள் சமுதாயத்திலேருந்து 60 லட்சம் மக்கள் இருக்கோம் தமிழ்நாட்டில். கட்சி ஆரம்பிக்கிறதுக்கான எண்ணங்கள் இல்லை. நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க, கூட இருக்கவங்கெல்லாம் கட்சி ஆரம்பிச்சிடலாம், ஒரு இடத்துக்கு நம்ம வரணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இருக்காங்க. முதல்வர் துணை முதல்வர்கள்லாம் அவங்க பின்னாடி தான் நாங்கள் இருப்போம். விதமான மாற்றம் எங்கள் சமுதாய மக்கள் வந்து நல்லா வரணும். என்னை பொறுத்தவரை எங்கள் சமுதாய மக்களுக்கு எல்லாரும் கல்வி கேட்க போகிறோம். எங்களுடைய சமுதாய மக்கள் எங்களுக்கு நாங்கள் வளரணும், அனைத்து தரப்பு மக்களும் வளரணும், அவ்வளோதாங்க.
கண்டிப்பாக. வேறு ஏதாவது பொதுப்படியாக மக்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
பொதுப்படையாக மக்கள் வந்து ஒற்றுமையுடன் செயல்படுவோம். 2024 மீண்டும் நம் முதல்வர் ஆக வேண்டும், மக்களுக்கு நாம் செய்ய வேண்டும். பேருந்து பயணம் இலவசம், மாத முதியோர் தொகை வந்து அனைத்து மகளிருக்கு 1000 ரூபாய் திட்டம், இது மாதிரி நல்ல நல்ல திட்டங்கள் நம்ம கொடுத்துருக்கோம். இன்னும் நிறைய சிறப்பாக செய்வோம். எனது மனதார வாழ்த்துக்கள்.
நன்றி. BHARATHA EXPRESS செய்திகளுக்காக நேரடியாக நேர்காணல் நிகழ்ச்சியில் பங்கேற்ற திரு தங்க தமிழ்செல்வன் அவர்களுக்கு நமது BHARATHA EXPRESS நிர்வாகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.